அனைவருக்கும் வணக்கம். sruthi herbal Laboratories Andal Alwarswamy. இன்றைக்கி இந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னு கேட்டிங்கன்னா, நம்மளுடைய சேனலை ரெகுலராக பார்க்குற ஒருத்தவங்க வந்து எனக்கு ஃபோன் பண்ணாங்க. ஃபோன் பண்ணிவிட்டு என்ன சொன்னாங்கன்னா, மேடம் நாங்களும் வந்து ஹெர்பல்லாம் பண்ணிகிட்ருக்கோம், நான் சிங்கிள் ஹெர்ப்ஸ் எல்லாம் பண்ணிகிட்ருக்கோம் அப்படின்னு சொன்னேன். சரிங்கம்மா நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். மேடம் நானும் லைசன்ஸ் எடுத்து பண்ணிகிட்ருக்கேன். இப்போ குப்பைமேனி பவுட்ரு பார்த்தீங்கன்னா இந்த இந்த வியாதிக்கெல்லாம் நல்லாகுது. அதே மாதிரி ஒன்று ஒன்றா அவங்க சொல்லிகிட்டே வந்தாங்க. அதிமதுரம் இதுக்கெல்லாம் நல்லாகுது, அஸ்வகந்தா இதுக்கெல்லாம் நல்லாகுது அப்படின்னு சொல்லிகிட்டே வந்தாங்க. அப்போ நான் கேட்டேன், சரிம்மா லைசன்ஸ் எடுத்திருக்கேன்னு சொல்கிறீங்க இல்லையா, என்ன லைசன்ஸ் எடுத்திருக்கீங்கன்னு கேட்டேன். fssai license எடுத்திருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஆக்சுவலாக ஒரு புரிதல் வேணுங்க நமக்கு. இது எதுக்காக நான் இந்த பதிவை போடுறேன்னு கேட்டிங்கன்னா, நிறையா பேருக்கு அது புரியல. நீங்கள் கரெக்டாக அந்த fssai license எடுக்கும்போதோ இல்லை ட்ரக் லைசன்ஸ் எடுக்கும்போதோ அவங்கக்கிட்ட கேட்டிங்கன்னா அவங்க கரெக்டாக சொல்லுவாங்க, என்ன மாதிரி நம்ம வந்து அந்த பயன்கள் வந்து நம்ம போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அதை வந்து கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டு அந்த மாதிரி பண்ணுங்க. ஏன்னா ஓரளவுக்கு க்ரோத் வர்ற வரைக்கும் எந்த கொயரியும் யாரும் பண்ண மாட்டாங்க. ஆனால் நம்மளுடைய க்ரோத் வந்து ஓரளவுக்கு வர்றப்ப கவர்மெண்ட்லேருந்து நிறையா கொயரிஸ் போடுவாங்க. அப்போ அந்த டைமில் வந்து நம்ம வந்து தெளிவாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான் உங்களுக்காக இந்த பதிவை நான் போட்டுட்ருக்கேன். எனக்கு தெரிஞ்ச விஷயங்களை நான் வந்து ஷேர் பண்ணுறேன். நீங்கள் அதனால் இதை கொஞ்சம் கவனமாக நீங்கள் கருத்தில் எடுத்துக்கணுன்றது என்னோடய வேண்டுகோள். என்னன்னு கேட்டிங்கன்னா, fssai லைசன்ஸில் நீங்கள் வந்து ஒரு சிங்கிள் ஹெர்ப்ஸ் வந்து நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னா அதில் வந்து மெடிசினல் வேல்யூ போடவே கூடாதுங்க. அது வந்து சட்டப்படி குற்றம். அப்போ என்ன போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். நீங்கள் நியூட்ரிஷன் வேல்யூ போட்டுக்கலாம். ஏன்னா இப்போ ஒரு கருவேப்பிலை சாப்பிட்றோம், அதில் இந்தந்த நியூட்ரிஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி நீங்கள் போட்டுக்கலாம். குப்பைமேனி இருக்குன்னா அதில் இந்தந்த நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குது. மஞ்சள் போடுறீங்கன்னா மஞ்சளில் இந்தந்த நியூட்ரிஷன் வேல்யூ இருக்குன்னு நீங்கள் போட்டுக்கலாம். அப்போ மக்கள் என்ன பண்ணுவாங்கன்னா, எந்த நியூட்ரிஷன் அவங்களுக்கு தேவைப்படுதோ அந்த ஹெர்ப்ஸை அவங்க வாங்கி யூஸ் பண்ணிக்குவாங்க. மெடிசனாக வந்து நீங்கள் கொடுக்கணும்னு முடிவு பண்ணீங்கன்னா நீங்கள் வந்து ட்ரக் லைசன்ஸ் தாங்க வாங்கணும். ட்ரக் லைசன்ஸ் வாங்குனீங்கன்னா மட்டும்தான் நீங்கள் வந்து மருத்துவத்துறையில் உள்ள அந்த டேர்ம்ஸ் எல்லாம் வந்து போட்டு பிரிண்ட் பண்ணி கொடுக்க முடியுங்க. அப்படி தான் வந்து சட்டம் சொல்லுது. ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நாங்கள் மருத்துவத்துறையில் இருக்கோம். என்கிட்ட யாராவது மருந்து கேட்டாங்கன்னா நான் சொல்கிற ஒரே ஒரு வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் டாக்டரை கன்சல்ட் பண்ணிட்டு வாங்க, நான் மருந்து தரேன். ஏன்னா டாக்டர் ப்ரிஸ்கிரைப் பண்ணணும், பண்ணுற மருந்து தான் நாங்கள் கொடுக்கணும். ஆயுர்வேதா மருந்தாக இருந்தாலும் மூலிகையில் நாங்கள் பண்ணுறதா இருந்தாலும் ஒரு டாக்டர் சஜஷன் பண்ணாமல் நாங்கள் எல்லா மருந்தும் கொடுக்க முடியாது இல்லைங்களா? சில மருந்துகள் வெளிப்பூச்சுக்கு உள்ள மருந்துகள் வந்து நாங்கள் கொடுக்கலாம். அது வந்து ஓடிசின்னு சொல்லுவாங்க, அதாவது ஓவர் the counter அப்படின்னு சொல்லுவாங்க. லைக் நீங்கள் வந்து ஒரு களிம்பு பூசிக்கிறீங்க தலைவலிக்கு, மூட்டு வலிக்கு ஒரு களிம்பு பூசிக்கிறீங்க, தலைக்கு ஒரு எண்ணெய் தேய்ச்சிக்கிறீங்க அப்படின்னா அது வந்து நம்ம டாக்டரோட சஜஷன் இல்லாமல் நம்ம எடுத்துக்கலாம். ஏன்னா அது ஒரு வெளிப்பூச்சாக தான் நம்ம வந்து பண்ண போகிறோம். அந்த வெளிப்பூச்சுக்கு வந்து நம்ம அந்த மருந்தை வந்து எடுத்துக்கலாம். டாக்டர் வந்து சொல்லாமல் நம்ம எடுத்துக்க முடியும். ஆனால் உள்ளுக்கு சாப்பிட்ற எல்லா மருந்தும் நாங்களும் தனி சிங்கிள் ஹெர்ப்ஸ் எல்லாம் பண்ணுறோம், தனித்தனியாக பண்ணிகிட்டு இருக்கோம். குப்பைமேனிலேருந்து, கருவேப்பிலேருந்து, மஞ்சள்லேருந்து, அப்புறம் பார்த்தீங்கன்னா அதிமதுரம் பண்ணுறோம், அப்புறம் பார்த்தீங்கன்னா பிரிங்கராஜ் பண்ணுறோம், பிரம்மி பண்ணுறோம், இப்படி எல்லாமே நிறையா பண்ணிகிட்டு இருக்கோம். ஸோ சிங்கிள் ஹெர்ப்ஸுமே எங்ககிட்ட கிடைக்கிது, கேப்சூலாகவும் கிடைக்கிது, டேப்லெட்டாகவும் கிடைக்கிது. இதுக்கு வந்து மருத்துவ பயன்கள் வந்து இருக்குங்க. அந்த மருத்துவ பயன் வந்து நாங்கள் வந்து லேபிளில் போட்டிருப்போம். சரி, இதெல்லாம் வந்து எப்படி சாப்பிட்லாம் நீங்கள் கேட்டிங்கன்னா, எங்களுடைய கம்பெனியில் நாங்கள் டாக்டர்ஸ் வச்சுருக்கோங்க. அந்த டாக்டரை நீங்கள் தொடர்பு கொண்டு அந்த டாக்டர்கிட்ட உங்களுக்கு என்னென்ன ப்ராப்ளம் இருக்குன்னு சொன்னீங்கன்னா அவங்க இந்த மருந்து நீங்கள் வாங்கி சாப்பிடுங்கன்னு சொல்லுவாங்க. அதாவது நீங்கள் சொன்னால் மட்டும் பத்தாதுங்க, உங்கள் ரிப்போர்ட்ஸையும் அனுப்பணும். ஏன்னா உங்களுடைய பிளட் ரிப்போர்ட்டோ இல்லை அவங்க டாக்டர் என்ன கேட்குறாங்களோ அந்த ரிப்போர்ட்ஸ் அனுப்பிச்சிங்கன்னா அந்த ரிப்போர்ட்டை பார்த்துட்டு தான் உங்களுக்கு மருந்தே சஜஸ்ட் பண்ணுவாங்க. ஏன்னா அதுதான் முறையும் கூட. நிறையா பேர் என்ன பண்ணுறோன்னா வீடியோவை பார்த்துட்டு செல்ஃப் மெடிக்கேஷன் எடுத்துக்கிறோம். அது ரொம்ப தவறுங்க. ஏன்னா ஒருத்தருக்கு தலைவலி வருது, தலைவலிக்கு இந்த மருந்து சாப்பிட்லான்னா எதனால தலைவலி வருதுன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? எல்லா தலைவலியும் ஒரே மாதிரியான தலைவலி கிடையாதுங்க. எல்லா முடி உதிர்தலும் ஒரே மாதிரியான முடி, ஒரே காரணத்துக்கான முடி உதிர்தல் கிடையாதுங்க. அதே மாதிரி எல்லா இன்டைஜஷனும் ஒரே விஷயத்துக்கான இன்டைஜஷன் கிடையாதுங்க. ஒரு மனுஷனுக்கு மனுஷன் வேறுபடுங்க. எல்லாருமே யூனிக் தான். இன்றைக்கி நானும் யூனிக்கு, நீங்கள் பார்த்துட்டு இருக்க நீங்களும் யூனிக்கு. உங்களுக்கு இருக்கிற ப்ராப்ளம் எனக்கு இருக்குன்னு நான் சொல்லலாம். ஆனால் அதுக்குண்டான காரணங்கள் வேறு வேறையாக இருக்கும் இல்லைங்களா? அந்த காரணத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு தான் நம்ம ஒரு டாக்டர்கிட்ட போகிறோம். ஏன்னா அவங்க அதுக்கு தான் அவ்வளோ வருஷம் அவங்க படித்து ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து உக்காந்துருக்காங்க. ஸோ சரியான மருந்து சாப்பிட்ணுன்னு விருப்பப்பட்டீங்கன்னா நீங்கள் டாக்டர்கிட்ட போயிட்டு அந்த மருந்தை வாங்கி சாப்பிடுங்க. அப்போது இந்த லைசன்ஸ் பிரச்சனை வந்து இந்த மாதிரி இருக்குங்க. ஏன்னா இந்த லைசன்ஸை பற்றி நிறைய பேருக்கு புரிதல் இல்லை. fssai எடுத்துட்டா உடனே நம்ம எல்லாமே பண்ணிடலான்றாங்க. fssai வந்துங்க உணவுக்கு மட்டும்தான். நீங்கள் ஒரு இட்லி பொடி பண்ணுறீங்க, காரப்பொடி பண்ணுறீங்க, ஒரு லட்டு பண்ணுறீங்க, முறுக்கு பண்ணுறீங்க, அந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் fssai licence. நீங்கள் நட்ஸ் விற்கிறீங்க, fssai எடுத்துக்கலாம். ஒரு பொட்டி கடை வைக்கிறீங்க, fssai எடுத்துக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களுக்கு தான் fssai லைசன்ஸுங்க. ஒரு மருந்து சொல்கிறதுக்கு fssai licence வந்து வச்சுக்கிட்டு நம்ம மருந்தை வந்து சொல்லக்கூடாது. இது உங்களுடைய புரிதலுக்காக நான் சொல்கிறேன், பயப்படுத்துறதுக்காக நான் சொல்ல கிடையாதுங்க. உங்களுடைய புரிதலுக்காக. நீங்கள் சரியான லைசன்ஸை வச்சுருந்தீங்கன்னா நல்ல பிஸ்னஸ் பண்ணலாங்க. ஏன்னா லைசன்ஸ் ரொம்ப இம்பார்ட்டண்ட்டுங்க.
எந்த ஒரு தொழில் தொடங்குறதா இருந்தாலும் நம்ம அதுக்குண்டான லைசன்ஸை ப்ராப்பராக எடுத்து பண்ணோம்னா நம்ம தைரியமாக எல்லா விஷயங்களையும் பண்ணலாம் இல்லைங்களா? ஸோ அவங்க கேட்ட ஒரு கேள்விக்கு நான் இதன் மூலமாக பதில் சொல்லியிருக்கேன். ஏன்னா இது மாதிரி நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு fssai license வச்சுட்டு நாங்களும் மருந்து பண்ணுறோம், மூலிகை பண்ணுறோம், மூலிகைன்னு நீங்கள் போட்டு கொடுக்கலாம், ஆனால் அதில் உள்ள நியூட்ரிஷன் வேல்யூ தான் போடணும். உணவுத்துறையில் இருக்கவங்க அத்தனை பேரும், உணவு உற்பத்தி பண்ணுற அத்தனை பேரும் நியூட்ரிஷன் வேல்யூ சொல்லுங்கள். அந்த நியூட்ரிஷன் வேல்யூ தான். இப்போ எனக்கு ஒரு நியூட்ரிஷன் குறவாக இருந்ததுன்னா அந்த பொருளை வாங்கி சாப்பிட்டேன்னா அந்த நியூட்ரிஷனை வந்து பேலன்ஸ் பண்ணும். இது தாங்க, இந்த புரிதல் தாங்க எல்லாருக்கும் வேணுன்றது என்னோட எண்ணம். உங்ககிட்ட ஒரு வேண்டுகோளாக வைக்கிறது, fssai வச்சுருக்கவங்க அதனுடைய நியூட்ரிஷன் வேல்யூவை முதல்ல கற்றுக்குங்க. கற்றுக்கிட்டு அந்த நியூட்ரிஷன் வேல்யூவை உங்கள் லேபிளில் போடுங்க. சரிங்களா? தேங்க்யூங்க.